முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் என் இதயம் அன்பு நிறைந்து எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கிறது. நன்றி. வேலன் துணை கொண்டு நான் உண்மையான நிலையான அன்பை ஈர்க்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் என் காதல் உறவில் தெளிவும் புரிதலும் வளர்கிறது. நன்றி. Murugan இன் அருளால் என் காதல் பலமாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் உறவு எப்பொழுதும் இனிமையானதாகவும் வளமானதாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளுடன் நான் என் காதலில் முழுமையாக என்னை வெளிப்படுத்த அனுமதிக்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் நான் என் காதலை போற்றுகிறேன். அது என்னை போற்றுகிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பை நோக்கிய எண்ணங்கள் தெளிவாகவும் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் என் காதலுக்கு ஏற்றவராகவும் அன்பானவராகவும் இருக்கிறேன். நன்றி. வேலனின் அருளால் என் காதல் உறவில் உள்ள அனைத்து சவால்களும் எனக்கு சாதகமாக நடைபெறுகிறது. நன்றி. ஆறுமுகனின் ஆசிர்வாதத்தால் நான் என் காதலுடன் எப்பொழுதும் இணக்கமாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் காதல் அறிவுடன் பக்தி கலந்திருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பு எப்போதும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. நன்றி. குமரனின் ஆசையால் என் காதல் மலை போல் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. மயிலின் அழகு போல என் காதல் உறவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் உள்ளத்தில் அன்பு மட்டுமே ஆட்சி செய்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் அனைத்து சவால்களையும் வெல்லும் ஆற்றல் கொண்டதாக இருப்பதற்கு நன்றி. நான் Murugan ஐப் போல அன்பாக இருக்கிறேன். அது எனக்கு அன்பை ஈர்க்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி.
முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் என் இதயம் அன்பு நிறைந்து எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கிறது. நன்றி. வேலன் துணை கொண்டு நான் உண்மையான நிலையான அன்பை ஈர்க்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் என் காதல் உறவில் தெளிவும் புரிதலும் வளர்கிறது. நன்றி. Murugan இன் அருளால் என் காதல் பலமாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் உறவு எப்பொழுதும் இனிமையானதாகவும் வளமானதாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளுடன் நான் என் காதலில் முழுமையாக என்னை வெளிப்படுத்த அனுமதிக்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் நான் என் காதலை போற்றுகிறேன். அது என்னை போற்றுகிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பை நோக்கிய எண்ணங்கள் தெளிவாகவும் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் என் காதலுக்கு ஏற்றவராகவும் அன்பானவராகவும் இருக்கிறேன். நன்றி. வேலனின் அருளால் என் காதல் உறவில் உள்ள அனைத்து சவால்களும் எனக்கு சாதகமாக நடைபெறுகிறது. நன்றி. ஆறுமுகனின் ஆசிர்வாதத்தால் நான் என் காதலுடன் எப்பொழுதும் இணக்கமாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் காதல் அறிவுடன் பக்தி கலந்திருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பு எப்போதும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. நன்றி. குமரனின் ஆசையால் என் காதல் மலை போல் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. மயிலின் அழகு போல என் காதல் உறவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் உள்ளத்தில் அன்பு மட்டுமே ஆட்சி செய்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் அனைத்து சவால்களையும் வெல்லும் ஆற்றல் கொண்டதாக இருப்பதற்கு நன்றி. நான் Murugan ஐப் போல அன்பாக இருக்கிறேன். அது எனக்கு அன்பை ஈர்க்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி.
முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் என் இதயம் அன்பு நிறைந்து எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கிறது. நன்றி. வேலன் துணை கொண்டு நான் உண்மையான நிலையான அன்பை ஈர்க்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் என் காதல் உறவில் தெளிவும் புரிதலும் வளர்கிறது. நன்றி. Murugan இன் அருளால் என் காதல் பலமாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் உறவு எப்பொழுதும் இனிமையானதாகவும் வளமானதாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளுடன் நான் என் காதலில் முழுமையாக என்னை வெளிப்படுத்த அனுமதிக்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் நான் என் காதலை போற்றுகிறேன். அது என்னை போற்றுகிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பை நோக்கிய எண்ணங்கள் தெளிவாகவும் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் என் காதலுக்கு ஏற்றவராகவும் அன்பானவராகவும் இருக்கிறேன். நன்றி. வேலனின் அருளால் என் காதல் உறவில் உள்ள அனைத்து சவால்களும் எனக்கு சாதகமாக நடைபெறுகிறது. நன்றி. ஆறுமுகனின் ஆசிர்வாதத்தால் நான் என் காதலுடன் எப்பொழுதும் இணக்கமாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் காதல் அறிவுடன் பக்தி கலந்திருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பு எப்போதும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. நன்றி. குமரனின் ஆசையால் என் காதல் மலை போல் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. மயிலின் அழகு போல என் காதல் உறவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் உள்ளத்தில் அன்பு மட்டுமே ஆட்சி செய்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் அனைத்து சவால்களையும் வெல்லும் ஆற்றல் கொண்டதாக இருப்பதற்கு நன்றி. நான் Murugan ஐப் போல அன்பாக இருக்கிறேன். அது எனக்கு அன்பை ஈர்க்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி.
முருகப்பெருமானுக்கு நன்றி. Murugan அருளால் என் இதயம் அன்பு நிறைந்து எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கிறது. நன்றி. வேலன் துணை கொண்டு நான் உண்மையான நிலையான அன்பை ஈர்க்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் என் காதல் உறவில் தெளிவும் புரிதலும் வளர்கிறது. நன்றி. Murugan இன் அருளால் என் காதல் பலமாகவும் பாதுகாப்புடனும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் உறவு எப்பொழுதும் இனிமையானதாகவும் வளமானதாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளுடன் நான் என் காதலில் முழுமையாக என்னை வெளிப்படுத்த அனுமதிக்கிறேன். நன்றி. Murugan ஆசையுடன் நான் என் காதலை போற்றுகிறேன். அது என்னை போற்றுகிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பை நோக்கிய எண்ணங்கள் தெளிவாகவும் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் என் காதலுக்கு ஏற்றவராகவும் அன்பானவராகவும் இருக்கிறேன். நன்றி. வேலனின் அருளால் என் காதல் உறவில் உள்ள அனைத்து சவால்களும் எனக்கு சாதகமாக நடைபெறுகிறது. நன்றி. ஆறுமுகனின் ஆசிர்வாதத்தால் நான் என் காதலுடன் எப்பொழுதும் இணக்கமாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன். நன்றி. Murugan அருளால் என் காதல் அறிவுடன் பக்தி கலந்திருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் அன்பு எப்போதும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. நன்றி. குமரனின் ஆசையால் என் காதல் மலை போல் உறுதியானதாகவும் இருக்கிறது. நன்றி. மயிலின் அழகு போல என் காதல் உறவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது. நன்றி. Murugan அருளால் என் உள்ளத்தில் அன்பு மட்டுமே ஆட்சி செய்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் அனைத்து சவால்களையும் வெல்லும் ஆற்றல் கொண்டதாக இருப்பதற்கு நன்றி. நான் Murugan ஐப் போல அன்பாக இருக்கிறேன். அது எனக்கு அன்பை ஈர்க்கிறது. நன்றி. Murugan அருளால் என் காதல் எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கிறது. நன்றி.